கார்பரேட்டுகளுக்கு சாதகமான சட்டங்கள் மட்டுமல்ல, தொழிலாளர்களை நசுக்கி அவர்களை அடிமைகளாக்குகின்ற சட்டங்கள் தான். அதுதானே மனுஸ்மிருதியும் கூட. ஒப்பந்த முறையில இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இந்த ஒப்பந்த தொழிலாளர் சட்டம் என்று ஏற்கனவே இருந்த சட்டத்தையும் அவங்க வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அதனால அந்த தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரமாவதற்கான சில வாய்ப்புகள் அதுல இருந்தது. அந்த வாய்ப்பையும் இங்க நீக்கிட்டாங்க. ஒன்றிய அரசு தன்னுடைய கடமைகளை அவங்க வந்து கை கழுவி கொண்டிருக்கிறார்கள். எல்லா முடிவுகளும் மத்திய அரசு தான் எடுக்குமா, ஒன்றிய அரசு தான் அந்த நலத்திட்டங்களுக்கு எடுக்கும். அப்ப மாநில அளவுல வாரியம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, மாநில சட்டங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், ஒன்றிய அரசின் தொகுப்பு சட்டங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்பு என்பது நிச்சயமா ஜீரோங்கிற லெவலுக்கு போக போகுது. நீதித்துறையிலையும் ஆஹ் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் மட்டுமல்ல, ஒரு ஆஹ் மனுஸ்மிருதியை ஆதரிக்கக்கூடிய ஒரு பெண் நீதிபதியே இருக்காங்கும் போது ரொம்ப நமக்கு வருத்தமாக இருக்கிறது. அதே நேரத்துல அதிர்ச்சியாவும் இருக்கு. நாம் எப்படி பாகுபாடை பற்றி பேச முடியும் என்பதை நம்ம வந்து நிச்சயமாக தொழிலாளர்கள் மத்தியில விதைப்பது என்பதுதான் இன்றைக்கு அதைத்தான் நாங்க முக்கியமா நினைக்கிறோம். ஆஹ் சர்வதேச உழைக்கும் பெண்கள் தின வாழ்த்துக்கள். இது ஆக்சுவலா ஆஹ் ஆரம்பத்திலிருந்து இந்த போராட்டம் மார்ச் எட்டு என்பதே உழைக்கும் பெண்களுடைய போராட்டம் தான். அந்த வகையில இன்றைக்கு நம்ம பார்க்கும் பொழுது உழைக்கும் பெண்கள், குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைமை என்ன என்பதை தான் நான் வந்து ரொம்ப சுருக்கமாகவும், நாங்க இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கோங்கிறதை பற்றியும் ரொம்ப சுருக்கமா நான் பே பேசுறேன். ஆஹ் முதல்ல இன்றைக்கு இன்றைய ஆட்சியினுடைய கோளாறு என்ன என்பதை முதல்ல மக்கள், தொழிலாளர்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுதான் எங்களுடைய முக்கிய வேலையாக கடந்த நான்கு ஆண்டுகளாக நாங்க வந்து தொடர்ந்து அஹ் ஒன்றிய அரசு கொண்டு வந்த தொகுப்பு சட்டங்கள், தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் எந்த வகையில இது வந்து நியாயமானவை, எவ்வளவு அநீதியானவை என்பதை பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு. அதனால அந்த தொகுப்பு சட்டங்கள் ஆஹ் வந்ததுனால இன்றைக்கு பலவிதமான பாதிப்புகள் அமைப்பு சார்ந்த தொழிலாளர்களுக்கு மட்டுமல்லாமல் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் நிறைய பாதிப்புகள் இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து அஹ் குறிப்பாக இந்த தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற்று ஏற்கனவே இருந்த சட்டங்களாவது கொண்டு வாங்க. ஆனா அது மட்டும் போதாது அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வந்து நம்ம கோரிக்கைகளை முன்வைத்திருக்கோம். கோரிக்கைகளை முன்வைத்துதான் பிப்ரவரி மாசம் இப்பதான் வந்து கடந்த ஒரு ஆறு மாதமாக ஒரு தேசிய அளவுல ஒரு ஒருங்கிணைப்பை உருவாக்கி இப்ப நம்ம வந்து ஒரு பிப்ரவரி மாசம் நாங்க தொடர்ந்து இமாச்சல் பிரதேஷ், ஆஹ் டெல்லி, யூபி, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், அப்புறம் குஜராத், மகாராஷ்டிரா, அது தவிர சவுத்துல எல்லா மாநிலங்களும் ஏறக்குறைய ஒரு பல கட்ட ஆர்ப்பாட்டங்கள். இப்ப வந்து பல்வேறு அமைப்பு சாரா தொழிலாளர்களை ஒரு ஒருங்கிணைத்து அந்த ஒரு ஒரு போராட்ட வடிவுல கொண்டு வந்திருக்கோம். இப்பதான் இந்த ஸ்டேஜ் இதை வந்து இன்னும் கொஞ்சம் முன்னால பண்ணியிருக்கணும், இன்னும் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால. இருந்தாலும் பெட்டர் லேட் தன் நெவர்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போவாவது அந்த ஒரு கட்டத்தை வந்து எட்டியிருக்கோம். அதே நேரத்துல நம்ம இதுல என்ன கோளாறுங்கிறத பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா ஒன்றிய அரசு என்ன பண்ண பாக்குதுன்னா, இது கார்பரேட் அரசு, இது வெறும் மனுஸ்மிருதி அரசு மட்டுமல்ல, இது கார்பரேட் அரசு. அப்போ அவங்க கொண்டு வந்த சட்டங்கள் உண்மையிலேயே கார்பரேட்டுகளுக்கு சாதகமான சட்டங்கள் மட்டுமல்ல, தொழிலாளர்களை நசுக்கி அவர்களை அடிமைகளாக்குகின்ற சட்டங்கள் தான். அதுதானே மனுஸ்மிருதியும் கூட. அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நிலைமை என்னன்னா, இன்றைக்கு பெண்கள், பெண் தொழிலாளர்கள் என்று பார்க்கும் பொழுது பெண் தொழிலாளர்கள் ஆஹ் ஃபேக்டரிஸ் ஆக்ட் இதெல்லாம் வந்து டாக்டர் அம்பேத்கருடைய முன்னெடுப்புல தான் வந்து கொண்டு வரப்பட்ட சட்டங்கள். அந்த சட்டங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கான இரவு நேர வேலை என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று. ஆனா இன்றைக்கு இரவு நேர வேலை அந்த பெண்ணுடைய ஒப்புதலோட ஆஹ் அவ வந்து அந்த பொண்ணை செய்யலாம். அது எப்படி ஒப்புதல் கொடு கொடுப்பாங்க? ஒன் நீ இதை ஒப்புதல் கொடுக்கலன்னா உனக்கு வேலை இல்லைன்னு சொல்ல போறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போ. இப்ப நடக்காம இல்ல. இன்றைக்கு ரெண்டாவது எட்டு மணி நேர வேலை என்பதை ஏறக்குறைய கிரவுண்ட் லெவல்ல பன்னெண்டு மணி நேர வேலையா மாறிடுச்சு. கம்பெனிகள் பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு மணி நேர வேலை தான். அது திருப்பூர், ஈரோடு, ஆஹ் ஸ்ரீபெரும்புதூர் மட்டுமல்ல, பொதுவாகவே இந்தியா முழுவதும் இன்றைக்கு பன்னெண்டு மணி நேர வேலை என்பதை கார்பரேட்டுகள் கொண்டு வந்து விட்டார்கள். அந்த பன்னெண்டு மணி நேர வேலை என்பது மட்டுமல்லாமல் எல்லாமே ஒப்பந்த முறையில கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அந்த பாக்ஸ்கான்ல அந்த பெண்கள் போராடினார்கள் என்று சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க பன்னெண்டு மணி நேர வேலை மட்டுமல்ல, அவங்களுக்கு தங்குமிடம் கொடுத்து அவங்க எல்லாமே அந்த கம்பெனியினுடைய தொழிலாளி அல்ல, ஒரு கான்ட்ராக்டருடைய தொழிலாளி. அப்ப அந்த கான்ட்ராக்டர் ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கல, அதனால பிரச்சனைகள் வந்தது, ஒரு பொண்ணை காணோம், அது இது. நான் அந்த விஷயங்களுக்கு நான் போக விரும்பல. ஏன்னா இன்றைக்கு ஒரு பாலியல் கொடுமைகள் எல்லாமே இன்றைக்கு அந்த பெண் தொழிலாளர்கள் மேல அஹ் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் நம்ம பார்க்கிறோம். இது ஒண்ணு. அப்புறம் அதே நேரத்துல அப்போ அந்த ஒப்பந்த முறையில இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இந்த ஒப்பந்த தொழிலாளர் சட்டம் என்று ஏற்கனவே இருந்த சட்டத்தையும் அவங்க வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அதனால அந்த தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரமாவதற்கான சில வாய்ப்புகள் அதுல இருந்தது. அந்த வாய்ப்பையும் இங்க நீக்கிட்டாங்க.
அதே நேரத்துல கட்டுமான தொழிலாளர்கள் நாங்க ஆஹ் கடந்த எண்பத்தைந்திலிருந்து நீதிபதி we are Krishna Iyer தலைமையில தேசிய இயக்கத்தை அமைத்து போராடி தேசிய அளவுல சட்டங்களை பெற்றோம். அதற்கு பிறகு பல மாநிலங்கள்ல போராட்டம், அப்புறம் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு, அதற்கு பிறகுதான் இப்ப முப்பத்தேழு மாநிலங்கள்லயும் நலவாரியங்கள் வந்திருக்கு, சேஃப்டி ரூல்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இதை அவ்வளவுத்தையும் அவங்க ரத்து பண்ணிட்டாங்க. சோ அவங்க ரத்து பண்ணிட்டு தான் இன்றைக்கு இந்த கோட்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ பணியிட பாதுகாப்பு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க கட்டுமான தொழில. ஆனா கட்டுமான தொழில் தான் is one of the most hazardous industry. அதாவது மைனிங், கட்டுமான தொழில், மூணாவது கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் நாலாவது விவசாயம். இந்த நாலுமே ஹசார்டஸ் தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆபத்தான தொழில பணியிட பாதுகாப்புக்கான விதிமுறைகள் ஏற்கனவே இருந்ததையும் அவங்க நீக்கியிருக்காங்க. இது ஒண்ணு. அதே மாதிரி நம்ம பீடி தொழிலாளர்கள், அதுல நிறைய பெண்கள் தான் வந்து கட்டுமானத்துல மூன்றில் ஒரு பாகம் பெண்கள், ஆஹ் பீடி தொழிலாளர் ஏறக்குறைய எயிட்டி பர்சன்ட் பெண்கள் தான். அந்த பீடி தொழில என்ன பண்ணிருக்காங்கன்னா கொஞ்சம் நலத்திட்டங்கள் குழந்தைகளுடைய கல்விக்கு இருந்தது, ஆஹ் மருத்துவமனைகளே உண்டு, ஆஹ் அந்த ஹெல்த் கேருக்கு இருந்தது, எல்லாத்தையும் அவங்க ரத்து பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜிஎஸ்டியின் பெயரால் அந்த செஸ் வரியை அவங்க ரத்து பண்ணிட்டு இதை பண்ணிட்டாங்க. சோ இது இது ஒரு பிரச்சனை. அதே மாதிரிதான் உப்பள தொழிலாளர்களுக்கும் உப்பள தொழிலாளிக்கு இருந்த செஸ்ஸை வந்து கேன்சல் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. கோர்ஸ் நம்ம தமிழ்நாட்டுல நமக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சட்டம் என்று கட்டுமான தொழிலாளர்கள் எழுபத்தி ஒன்பதுல இருந்து போராடி தான் எண்பத்தி ரெண்டுல கொண்டு வந்தோம். அந்த எண்பத்தி ரெண்டுல கொண்டு வரப்பட்ட சட்டத்தை திருப்பி ஒரு பத்து ஒரு பன்னெண்டு வருஷம் போராடி தான் நலவாரியங்கள் தொடங்கின. கட்டுமானம் அப்புறம் இப்ப பல தொழிலுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த அரசு வந்து நம்ம கேட்ட உப்பள தொழிலாளருக்கு தனி வாரியம் வேணும், அவங்களுக்கு மழைக்கால நிவாரணம், இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி இப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. தனி வாரியமும் வரப்போகுது. நான் இதை எதுக்காக சொல்றேன்னா, ஒன்றிய அரசு தன்னுடைய கடமைகளை அவங்க வந்து கை கழுவி கொண்டிருக்கிறார்கள். அது தொழிலாளர்களை பொறுத்தவரையும் அது உப்பள பெண் தொழிலாளர்களாகட்டும் அல்லது பீடி பெண் தொழிலாளர்களாகட்டும் கட்டுமான பெண் தொழிலாளர் எல்லாருக்குமே இன்றைக்கு அந்த சட்டத்தின்படி அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயாவது இன்றைக்கு பல்வேறு ஆஹ் விதமான ஆஹ் பல்வேறு தொழில் வாரியான நலவாரியங்கள் இருக்கு. சிலவற்றில் லெவி இருக்கு, செஸ் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, இன்கம் இருக்கு. ஆனா தேசிய அளவுல அவங்க கொண்டு வந்த சட்டத்துல ஒண்ணுமே கிடையாது. அது தவிர அவங்க என்ன என்ன பண்ண பாக்குறாங்கன்னா, ஒத்த வாரியம் நீங்க அதுவும் எல்லா எல்லா முடிவுகளும் மத்திய அரசு தான் எடுக்குமா.
ஒன்றிய அரசு தான் அந்த நலத்திட்டங்களுக்கு இருக்கும். அப்ப மாநில அளவுல வாரியம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, மாநில சட்டங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், ஒன்றிய அரசின் தொகுப்பு சட்டங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதையும் நம்ம வந்து கேட்கிறோம். அதே நேரத்துல நம்ம இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். பாலியல் துன்புறுத்தல் குறித்த புகார் குழுக்களை நீங்க பாத்தீங்கன்னா அது உள்ளாட்சி அமைப்பு மட்டத்துல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அமைப்பு சார்ந்த தொழிலாளருக்கு அந்த கம்பெனி மட்டத்துல நீங்க கமிட்டி வைக்கிறதே செயல்படுறது கிடையாது. இப்ப நம்ம நாச்சி அப்பேரல்ஸ்ல என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். திண்டுக்கல்ல ஒரு கொரோனா காலத்துல ஒரு பெண்ணை ஆஹ் பலாத்காரம் பண்ணி கொலை செய்தார்கள். அப்புறம் அதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ண போனோம்னா ஏற்கனவே ஐந்து பெண்களை இதே மாதிரி பண்ணிருக்காங்க அதே கம்பெனிக்குள்ள. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு புறம், இந்த நம்ம அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் குறித்த புகார் குழுக்கள் நம்ம என்ன சொல்றோம்னா நிச்சயமாக ஒரு உள்ளாட்சி அமைப்பு மட்டத்துல அமைக்கப்பட வேண்டும் என்பதை நம்ம ஒரு பக்கம் கேட்கிறோம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு நிலைமை என்னன்னா, நம்ம வந்து ஆஹ் இந்த அதிகமான கஞ்சா இதனாலே இப்ப புதுவையில நடந்த இன்சிடென்ட் கூட கஞ்சாவோட தொடர்புள்ளது என்றுதான் சொல்றாங்க. இப்ப வந்து கஞ்சாவினாலும் ஆஹ் மதுவினாலும் இன்றைக்கு பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச நிதர்சனமான உண்மை. இப்ப இத வந்து வாழ அதிகமா ஆனதுக்கு ஒரு முக்கிய காரணம் மோடியின் ஆட்சி, அதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஏன்னா அதானியினுடைய துறைமுகத்துலதான் குஜராத்ல ஒரு பெரிய கப்பல் நிறைய கஞ்சா வந்துதான் இந்தியா முழுவதும் அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அது தவிர உத்தராகண்ட்ல இது மாதிரி பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல அவங்க வந்து அதை வளர்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இது மட்டுமல்ல, இன்றைக்கு இன்னும் மறுபுறம் நம்ம என்ன பாக்குறோம், அது சாதி கொடுமைகள் அதிகமாகிவிட்டது, மத ரீதியான ஆஹ் தாக்குதல்கள் அதிகமாயிருக்கு. அது மணிப்பூர் ஆகட்டும் குஜராத் ஆகட்டும். ஆனா நாம செய்த தவறை நம்ம உணரணும். குஜராத்ல நடந்த பிரச்சனை நடந்த பிறகே நம்ம பெரிய அளவுல ஒரு இயக்கத்தை கொண்டு வந்து அவர்கள் மத்திய அரசு உட்காராத அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கணும். அதுல நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம மாதிரி ஒரு ஜனநாயகவாதிகள் அதுல தவறிவிட்டோம் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் இன்றைக்கு ரொம்ப சுலபமா அங்க வந்து உட்கார்ந்துட்டு இப்ப பணத்தை கொண்டுதான் அவங்க வந்து எல்லாத்தையும் விலை பேசிட்டு இருக்காங்க. எம்எல்ஏ விலைக்கு வாங்கலாம் எல்லாரையும். எனக்கு வந்து வட மாநிலங்கள்ல வந்து தூக்கி எறிய முடியாதுன்னு நான் நம்ப தயாரா இல்லை. ஏன்னா நிச்சயமாக வட மாநிலங்கள்லயும் தொழிலாளர்கள் இருக்காங்க, ஏழை தொழிலாளர்கள். ஏழ்மைன்னா மிக மோசமான ஏழ்மை. ரெண்டாவது விவசாயிகள் இருக்காங்க, அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில நாம வந்து அந்த ஒரு ஒருங்கிணைப்பு இந்திய அளவுல கொண்டு வர்றது மட்டுமல்லாமல் நாம் இந்த ஒரு தவறான பாசிச ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்ற உணர்வு, அந்த நம்பிக்கை நம்ம மக்கள் மத்தியில வரணும். அதுதான் நான் நினைக்கிறேன். இதுதான் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு. ஏன்னா இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்பு என்பது நிச்சயமா ஜீரோங்கிற லெவலுக்கு போக போகுது, அதுல சந்தேகமே கிடையாது. பாண்டிச்சேரியிலேயே என்ன நடந்தது வந்து அதை செய்தது ஒரு ஆர் எஸ் எஸ் மாவட்ட தலைவர், அந்த ஆள் தான் இவ்வளவும் பண்ணியிருக்கான். அது தவிர இன்னைக்கு மனு இன்னைக்கு ஆஹ் நீதித்துறையிலையும் ஆஹ் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் மட்டுமல்ல, ஒரு ஆஹ் மனுஸ்மிருதியை ஆதரிக்கக்கூடிய ஒரு பெண் நீதிபதியே இருக்காங்கும் போது ரொம்ப நமக்கு வருத்தமாக இருக்கிறது, அதே நேரத்துல அதிர்ச்சியாவும் இருக்கு. அதனால இன்றைக்கு ஒரு நல்ல விஷயம் தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறது என்னன்னா, மனுஸ்மிருதியை பத்தி ஒரு விவாதமான நடந்திருக்கு. நான் இதை இந்த யூபி ஆளுங்கள்ட்ட நான் கேட்டேன், ஏன் நீங்க வந்து ஒரு ஒரு மனுஸ்மிருதியை பத்தி ஒரு ஒரு நோட்டீஸ் போஸ்டர் இதெல்லாம் கொண்டு வாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய பெரிய சோசியலிசவாதிகளே என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கொண்டு வந்தோம்னா நிச்சயமா நான் எங்க வீடு வந்து டார்கெட் பண்ணி அடிப்பாங்க, இதுதான் உண்மை. அப்ப நான் அது அதனாலதான் சரி பெண்கள் அமைப்புகள் முதல்ல முன் வந்து இதை பத்தி பேச தொடங்கணும், இதுதான் நான் நினைக்கிறேன். அதனால வடக்கே இருக்கக்கூடிய பெண்களை, பம்பாயில என்னுடைய தோழியர் சுஜாதா கட்டோஸ்கர்னு இருக்காங்க, அருமையான போஸ்டர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க மனுஸ்மிருதியை பத்தி, ஊர் ஊரா போய் கூட்டங்கள் போடுறாங்க. அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரணும். இன்றைக்கு சாதி அமைப்பு என்பது அநீதியான அமைப்பு, அந்த ஆஹ் படிநிலை அமைப்பு என்பது, அதே மாதிரி பெண்ணடிமை எல்லாத்தையும் ஊக்குவிப்பதுதான் இந்த வர்ணாசிரம தர்மம் அல்ல, அது அதர்மம் என்பதை நம்ம வந்து வலியுறுத்தி பேசணும்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதன் மூலமா என்ன தெரியுது, அந்த உழைக்கின்ற மக்களுக்கும் பெண்களுக்கும் சொத்துரிமை கூட கிடையாது அந்த மனு, சோகால்டு மனு. அதனால நம்ம வந்து நிச்சயமாக இதை பற்றி எல்லாம் விளக்கமே தெரியாது மக்களுக்கு. நாம் இருப்பது ஜனநாயக நாடு, நாம் இருக்கின்ற நாட்டில் ஒரு அரசியல் சாசனம் இருக்கிறது, அதில் சமத்துவம், சகோதரத்துவம், நீதி இவற்றுக்கு இவற்றை அடிப்படையாக கொண்டும் மத சார்பின்மையை அடிப்படையாக கொண்டும் சோசியலிசத்தை கொள்கையாக கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நாம் எப்படி பாகுபாடை பற்றி பேச முடியும் என்பதை நம்ம வந்து நிச்சயமாக தொழிலாளர்கள் மத்தியில விதைப்பது என்பதுதான் எங்களுடைய முக்கிய ஆஹ் ஆஹ் இன்றைக்கு அதைத்தான் நாங்க முக்கியமா நினைக்கிறோம். அதே நேரத்துல இந்த தொழிலாளர் விரோத சட்டங்கள், வேளாண் விரோத சட்டங்கள் இவற்றை எல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் இந்த ஆட்சி நிச்சயமாக மண்ணை கவ்வ வேண்டும் என்று மட்டும் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு காமன் பிளாட்ஃபார்முக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.